ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என் பொண்ணு எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். பொண்ணோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நேற்று அன்னதான வீடியோலாம் போட்டிருந்தோம்ல, அன்னதானமாக இந்த ஒரு உதவி செய்கிற மாதிரிலாம் வீடியோ போட்டிருந்தோம்ல, அதை பார்த்துட்டு படிப்புக்கு உதவி தேவை அப்படின்னு போட்டிருந்தோமா.
ஆ
ஒரு அக்கா வந்து பணம் அனுப்பிச்சிருக்காங்க, கொண்டு போய் இப்போ கொடுக்க போகிறா நிசா. ஓகேங்களா? பணம் அனுப்பிச்சிருக்காங்க, ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்ட்டாங்க. இன்னொரு
வாங்க அவங்களுக்கு போய் கொண்டு போய் நம்ம வந்து கொடுக்கலாம்.
காசை நிசா கொடுத்துருவா. இரு பாப்பா. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொருத்தவங்களும் கேட்டிருக்காங்க, அவங்க என்ன படிக்கிறாங்கன்னு விருப்பப்பட்டு கேட்டு சொல்லுங்கள், அதை நான் ஃபுல்லாகவே படிக்க வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் அது மாதிரி கேட்டிருக்காங்க. நிசா போய் கேட்டுட்டு தான் வரணும். அது பாப்பாலாம் வீடியோவில் காமிக்காத நிசா, சரியா? அவங்க அம்மாட்டையே கேட்டுக்கிட்டு என்ன.
அவங்க வந்து இந்த வருஷம் டென்த்து படித்தாங்க. இந்த வருஷம் இப்போ வந்து பதினொன்றாவது படிக்கிறாங்க. போன வருஷம் டென்த்து படிச்சிருந்தாங்க. அதில் வந்து செகண்ட் மார்க் எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த காசு வந்து அந்த பொண்ணுக்கு தான் நம்ம வந்து உதவி செய்ய போகிறோம்.
ஆமாம்,
அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நம்ம காசு ஸ்கூல்லேயே, இங்கே களத்தூர் ஸ்கூல்லேயே ரெண்டாவது மார்க்காக வந்திருந்தாங்க.
நல்லா செகண்ட் மார்க்னா ஸ்கூல்லேவா? வாழ்த்துக்கள் சிஸ்டர். நானும் உங்களை பார்க்கல, வந்து பார்க்குறேன்.
அவங்க பேர் வந்து கிருத்திகா.
பேரெல்லாம் பேரெல்லாம் வேணாம்.
அந்த பொண்ணுக்கு போய் நம்ம அந்த காசை வந்து கொடுத்து,
இன்னொரு அவங்க வீட்டில் ரெண்டு பொண்ணு இருக்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க நேற்று வீடியோவில். இன்னொரு இன்னொருத்தவங்க காலேஜ் படிக்கணும் அப்படின்னாங்க.
மொத பொண்ணு ஏதோ இது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது பொண்ணு வந்து இங்கே
அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு வந்துடுறேன் நிசா, என்ன காலேஜ் படிக்கிறாங்கன்னு.
ம் ம்
நம்மள்ட்ட கேட்டவங்கள அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்து அவங்கள்ட்டே பேசிக்க சொல்லுவோம்.
சரி
ஓகேயா? ஓகே, இப்போ நிசா வந்து பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவா.
வாங்க போய் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அக்காவோட வீட்டுக்கு வந்துட்டோம். இவங்க தான் வந்து ப படிக்க வைக்கலாம் முடியலை. போ மொதல் பொண்ணு வந்து காலேஜ் செகண்ட் இயர் வந்து போனாங்களாம். அப்புறமேட்டு போக முடியாமல் பணம் ஃபீஸ் கட்ட காசு இல்லாமல் வீட்டிலே தான் இருக்காங்களாம்.
பணம் கட்ட வசதி இல்லாமல். சரி,
அந்த பொண்ணுக்காக கொஞ்சம் பணம் வந்து கொடுத்தாங்க இல்லையா அந்த அக்கா, அந்த அக்காவோட காசை வந்து கொடுத்துடலாம்.
கொடுத்துரு.
வேறு யாரும் கொடுத்தாங்கனாலும் நான் கொண்டு வந்து உங்களுக்கு காசு கொடுக்குறேன். நல்லபடியாக வந்து படிக்க வைங்க.
இதில் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா இருக்குங்கக்கா. வேறு யாரும் கொடுத்தாங்கன்னா அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆ நான் வந்து கொடுக்குறேன். சரி சரி வரேன்.
ஓகேங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. பாப்பா போகலாமா?
பாப்பா.
ஆடிதாங்க.